ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
இப்ப நம்ம இந்த களி ரெசிபியாக்கும் பார்க்க போறோம்.
களியா? உளுந்தங்களியா? வெந்தய களியா?
வேற எந்த களியெல்லாம் உண்டு?
களியில பல வகை உண்டுல்ல?
என்ன வகை உண்டுன்னு சொல்லுங்களா. பல வகைன்னு சொல்லுங்களா.
கொஞ்சம் பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம், அப்படி மாதிரி.
எஸ், ஒவ்வொன்றும் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கும், அப்படிதானே? ஆமா, இது வந்து கல்யாண களின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மோர் களின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
கல்யாண களின்னு சொன்னா நம்ம வீட்டுல கல்யாணம் எல்லாம் கழிஞ்சுனா நம்ம முளைப்பாறை கரைக்க போவோம்.
கண்டிப்பா. அடுத்த நாள்.
எஸ், அன்னைக்கு பொங்கல் விடுவாங்க. பச்சரிசி பொங்கல் விட்டுதான் நம்ம அந்த முளைப்பாறை எல்லாம் கரைக்க போயிருவோம். பொண்ணு மாப்பிள்ளையும் கரைக்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப அந்த டைம்ல பச்சரிசியை பொங்கி அடுத்த நாள் அதை மிக்சி அரைச்சி ஒரு களி கிண்டி கொடுப்பாங்க பழைய கறி வச்சு.
ம் ம் ம், ஆமா.
ஆனா அது இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கா இல்லையாங்கிறது தெரியல.
இப்ப அதெல்லாம் கிடையாது.
நம்ம சாப்பிடல, அப்படிதானே? இப்ப எங்கேயுமே சாப்பிடக்கூடிய அளவு சொந்தங்களும் நமக்கு இல்ல, அவ்வளவுதான்.
இல்ல, தயிர் சாதம் சாப்பிட்டுருக்கோம், அவ்வளவுதான்.
இது வந்து எப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம அந்த களி தான் எப்படி கல்யாண களி எப்படி ரெடி பண்ணணுங்கிறதான் பார்க்க போறோம்.
ம்
இதெல்லாம் வந்து பாரம்பரியத்திலும் பாரம்பரியம், அந்த காலத்துல செய்தது.
ம். ஆமா
ஆனா பச்சரிசியை அரைச்சி செய்வாங்க.
ஆமா.
நம்ம வந்து மாவு வச்சு நம்ம ரெடி பண்ண போறோம்.
ம்
ஓகே, அதுக்காக வேண்டி பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு தான் எடுத்துருக்கு.
ம்
ஏன்னா இந்த மாவு, இந்த களின்னு சொன்னாலே வெண்ணையா இருக்கணும். அதாவது நல்ல திருதுன்னு இல்லாம நல்லா பார்க்கவே ஷைனிங்கா இருக்கும்ல, அதனால வந்து கொஞ்சமா தான் எடுத்திருக்கேன்.
ம் ம்.
இது பச்சரிசி மாவு.
பச்சரிசி மாவா?
மேக்சிமம் அந்த காலம் எந்த ஃபுட்டு செய்தாலும் பச்சரிசி மாவு, சம்பா அரிசி.
இது என்ன எடுத்து வரீங்க?
எண்ணெய் வந்து எதுக்கு வச்சிருக்கேன்னா, இதுக்கு வந்து பழைய கறி தான் காம்பினேஷன். பழைய கறினா கல்யாண வீட்டுல வைப்போம்ல, அவ்வளவு கறியும் வச்சு அதை அடுத்த நாள் நம்ம வந்து சட்டியில வச்சு நல்லா இது பண்ணிடுவாங்க, கொதிக்க வச்சு விட்டுருவாங்க.
ஆமா, அதுவும் 10 நாளைக்கு இருக்குமே.
அந்த கிடக்க கிடக்க அது திருநாள் ஆகுறது வரைக்கும் அது ஒரு டேஸ்ட்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்ப இல்ல ட்ரெண்டிங்ல.
கண்டிப்பா
ஆனா அது என்ன கறியெல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணணுங்கிறத நம்ம கண்டிப்பா பொங்கலுக்கு முன்னாடி போடலாம்னா.
கண்டிப்பாக. ம்.
இன்னைக்கு நம்ம அது கூட என்னன்னா இன்னொரு காம்பினேஷன்னா மோர் மிளகு.
ஆமா, ஊற மிளகாத்தூள்மாங்க.
அவங்க அப்படி சொல்லுவாங்க, நம்ம மோர் மிளகுன்னு சொல்றோம்.
மோர் மிளகு வத்தல்.
வத்தல் இதுவுமே நம்ம இன்னைக்கு வேஸ்ட் ஆக்கும் இப்போ. அந்த காலத்துல என்னன்னா அந்த விலை கிடைக்கக்கூடிய இதை வந்து மோர்ல போட்டு காய போட்டு காய போட்டு எடுத்து வச்சுடுவாங்க. வறுத்து கஞ்சி குடிக்க எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ் ஆகும்.
கண்டிப்பா.
ஓகே, அந்த மோர் மிளகாத்தல் தான் இது.
ம்
ஓகே, இது கூட நான் வந்து லைட்டா உப்பு சேர்த்துருக்கேன்.
ம் ம்
போட்டுட்டு ஃபர்ஸ்ட் தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு அது கூட நம்ம அப்புறம் மோர் வச்சு மிக்ஸ் பண்ணலாம்.
ம். சரி.
தண்ணியை ஊற்றிடுவேன். கட்டி இல்லாம தண்ணி ஊற்றி நல்லா கரைக்கணும். ஒரு கப்பு மாவுக்கு 3 கப்பு தண்ணி நம்ம எப்பவுமே மெஷர்மெண்ட் வைப்போம். அந்த மெத்தட்ல எடுத்துடலாம். சரியா?
ம்.
கரைச்சாச்சு. இனி நான் வந்து என்ன செய்ய போறேன்னா, நம்ம வீட்டுல மோர்ல தயிரா இருக்கு.
ம்.
இது லைட்டா ஒரு புளிப்பு சுவையோடு இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி இதை ரெடி பண்ணி உடனே சாப்பிடலாம். அந்த பழைய கறியோட வச்சு சாப்பிடும்போது அந்த புளிப்பே தெரியாது.
கண்டிப்பா.
ஓகே, அதை நான் வந்து இந்த மோரை வந்து நான் அடிச்சு கொண்டு வந்தேன்.
ம்.
தண்ணியாக்கி நான் கட்டி தயிரா இருந்ததுனால.
ம்.
ஓகே, ஓகே, எப்படி இருக்கு?
ம்.
இது கூட நான் வந்து பொடிசா கொத்தமல்லி கீரையும் இஞ்சி நறுக்கி வச்சிருக்கேன்.
ம்.
பச்சை மிளகுமே என்ன செய்யலாம், போடலாம்.
போடலாம். உள்ளியும் போடலாமா? வேணாம்.
உள்ளி போடக்கூடாது. உள்ளி போட்டால் அது வடகம் போல ஆயிரும்.
<laughs>
ஓகேப்பா, பச்சை மிளகு மட்டும் ஒன்னே ஒன்று. ஏன்னா நம்ம மோர் மிளகு போட்டு தான் தாளிக்க போறோம்.
ம்.
ஓகே,
ம். பொடி ஆனியன்.
பொடிசாதான். இஞ்சியுமே நான் ரொம்ப பொடிசா தான் இருந்தேன். ஒரு பச்சை மிளகு தான் போட்டேன்.
ம்.
அப்புறம் கருவேப்பிலை போடணும். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. சரியா?
இப்படியே தோசை சுட்டுடலாமா?
பச்சரிசி மாவு தோசை நம்ம சுடுவோம், உரட்டி சுடுவோம்ல.
<laughs> ம்.
என்னன்னா கிண்டிடுவோம். இதை எடுத்துக்கிடுவோம். லைட்டாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். நான் நிறைய ஊற்றாண்டாம், லைட்டாக.
ம்.
ஆனால் அதுக்கு பாத்திரம் காய முன்னாடி என்ன செய்யலாம், இதை ஊற்றிடலாம். மீடியத்தில் வச்சுருக்கேன்.
ம்.
இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் ஃபுல்லா வைப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் சிம்லயே மீடியத்திலேயே வச்சு நம்ம என்ன செய்திடலாம்.
நம்ம உப்பு போட்டிருக்கோமா?
ஆமா, உப்பெல்லாம் போட்டாச்சு.
ம்.
மாவு மட்டும் நல்லா வெண்ணையா அரைச்சி எடுத்துடணும். மாவுல அரிசி பச்சரிசியா இருந்துன்னா
இது திரிச்சு தானே வச்சிருக்கோம்.
இது திரிச்சு வச்சிருக்கோம் சரியாப்பா. பச்சரிசி பொங்கலுக்கெல்லாம் பச்சரிசி பொங்குவாங்கல்ல, மிச்சம் கிடக்கும், அதை தூர போடனால இது மாதிரி மிக்சியில போட்டு அடிச்சு இல்லை கையை வச்சு நல்லா கரைச்சிட்டா போதும்ல.
ம். ம். ம்.
மேக்சிமம் கட்டி இல்லாத அளவு என்ன செய்திடணும்,
ம். ஓ.
தாளிக்கணும். இதை நம்ம இறக்கி வச்சிருக்கோம்னா, ஏன்னா கடுகு போட்டுட்டு கடலைப்பருப்பு கண்டிப்பா போட்டு இதில் தாளிக்கணும்.
ம். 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 ம்.
எண்ணெய் ஊற்றியாச்சா? லைட்டை பொரியும் போது இது போடலாம். சரியா?
ம்.
ரொம்ப கருகிரும், அதனால நம்ம என்ன செய்வோம், லைட்டாக அது செவக்கும்ல, அந்த டைம்லேயே போட்டா போதும்.
ம். ம்.
இன்னும் புளிச்சு வந்துட்டா
ம்.
மீடியத்துல வச்சு
ம்.
திரும்பி எண்ணெய் ஒண்ணுமே விடாண்டாம்.
சில தயிர் சாதம் செய்யறதுக்கு ஒரு புது மெத்தேடு போல இருக்கு.
தயிர் சாதம் இப்படியா இருக்கும்.
இல்ல கொஞ்சம்.
இப்படி செய்து சாப்பிடுவீங்களா பிரியப்பா? கல்யாண காடி கல்யாண களி இதுக்கு பேரு.
ம்.
மீடியம் இல்லைன்னா சிம்ல வச்சே நீங்க வந்து ரெடி பண்ணலாம். நம்ம ஸ்டவ் ஸ்லோவா எரியும்னால நான் மீடியத்திலே வச்சிருக்கேன். ஏன்னா
ம்.
பச்சரிசி மாவு நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்.
ஆனா என்ன இதுதான் நம்ம என்னது தயிர் ஊற்றி அழகா
தயிர்.
ம்.
நீ இது ஆறுன பிறகு பார்ப்போம்.
ம்.
அதுக்கு முன்னாடி மோர் மிளகு வறுத்துருவோம்.
ரைட்டு. ம். இன்னும் வரணும்.
இன்னும் வேணும், கருகிற கூடாதுல்ல. எவ்வளோத்துக்கு எவ்வளோ செவக்கோ அதுக்கு தகுந்து எரிப்பு இருக்காது.
ம்.
ஒரு சரியா போதுமா?
ம்.
இனி அது ரெடி ஆனோன்னு நம்ம பார்ப்போம்னா இதை எடுத்துட்டு இதாக இருக்கணும் சூடு.
ம்.
இந்த மாதிரி நம்ம இதை எடுத்தாலே களி போல தான் வரும். இப்படி வந்தா மட்டுமே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணது கரெக்டா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
கிளு கிளுல இருந்தா மாவு வேகல, புரிஞ்சா?
ம்.
எடுத்துட வேண்டியதான். இல்லையா?
ம். ம்.
இதுக்கு என்னன்னா அந்த பழையகறியை வச்சுட்டு இது அதுமா எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பழையகறி வைக்காம வித்தியாசமா வைக்க போறோம்.
ம்.
ஓகே, இது வந்து மோர் மிளகு
ம். நல்லாயிருக்கும்.
சூப்பரா இருக்கும். கரெக்டா அளவு எடுத்த மாதிரி.
ம்.
இன்னொன்னு வந்து இப்ப நம்ம நார்த்தங்க ஊற நான் ப்ரிப்பேர் பண்ணோம்ல, அதை எடுத்துட்டு வரேன்.
ஆமாம். ஓகே.
இது என்னன்னு சொல்லுங்க ஸ்ரீபா.
இது நார்த்தங்காய் ஊறுகாய்.
இதுதான் என்ன பாருங்க, நார்த்தங்க ஊறுகாய். இந்த மெத்தட்ல எப்படி ரெடி பண்ணேங்கிறது வேணும்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொன்னா கண்டிப்பா அந்த வீடியோ போடலாம்.
இது ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
இருக்கும். இது வந்து ட்ரையாக ட்ரையாக ஒரு டேஸ்ட்.
ஆமாம்.
நார்த்தங்க வந்து சீக்கிரம் ட்ரை ஆகாது. ஆனா இதுக்கு ப்ராசஸிங் கூடுது. ஆனா நம்ம செட் பண்ணிட்டோம்னா ஒரு வருஷம் இல்லை கூடவே இருக்கும்.
இந்த ஊறுகாய் ரெடி பண்ண நமக்கு இன்னும் 10 நாளைக்கு மேலே ஆச்சா?
இது 10 நாள் தான் ஆச்சு.
ஆமாம்.
இது வந்து வெயில்ல காய வைக்கக்கூடிய டைமு.
ஆமாம்.
ஒண்ணு எண்ணெய் எதுவுமே இன்னும் ஆட் பண்ணலைல நம்ம.
ஆமாம். உப்பு, மஞ்சள்.
உப்பு மஞ்சள் போட்டு வச்சுட்டு அடுத்துல லைட்டா பெப்பர் வச்சு மிளகாத்த பொடியும் உப்பு பொடியும் கொஞ்சம் கூட போட்டு வச்சிருக்கேன்.
ஆமாம்.
இனி நல்லா வெயில காயணும். ஆனா இதுவே ஆஃப் ட்ரை ஆயிட்டு.
ஆமாம்.
ஓகே, இப்படி வேணாலும் நம்ம எடுத்துட்டு ஒரு பரணி இந்த மாதிரி டைப்ல வைக்கலாம். கண்ணாடி கிளாஸ் இந்த மாதிரி இதுல வைக்கலாம்.
ஆமாம்.
இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வெயில காய வைக்கலாம். இந்த மாதிரி களிகள் டிஷ்ஷுக்கு வந்து இது வந்து பெஸ்ட் காம்பினேஷன். இது தவணைப்பொடியெல்லாம் என்ன தெரியுமா, சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இதுவும் நல்லா இருக்கும். தவணைப்பொடி நல்லா இருக்கும், மோர் மிளகு நல்லா இருக்கும். இந்த கல்யாண களி இல்லைன்னா மோர்களி, அது உங்க எந்த களியா இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்கான்னு மட்டும் பாருங்க, செய்து பாருங்க. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். காலை டிஃபன் இல்லாட்டா கூட நம்ம டக்குன்னு ரெடி பண்ண வேண்டிய ஒரு சிம்பிளான ரெசிபி. சம்மருக்கு ஏத்த ரொம்ப நல்ல சூடு தணிக்கக்கூடியது.
ஆமாம்.
ஓகே, கண்டிப்பா இதெல்லாம் செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
ம்.
இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.